ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல தற்குறியான ஒரு Match தாங்க இது. தற்குறி தற்தனியா வெறும் 19 அடிச்சு நான் ஒரு டவுன் வச்சிருவேங்க. இதுல பாத்தீங்கன்னா ஏறி நான் கில் பண்ணுவேன், ஆனா நான் வந்து நாக் ஆயிருவேன். நம்ம தலைவர் அங்க இருந்து வந்துட்டு இப்ப கெத்து அமைக்க போறாங்கடா அப்படின்னு நினைச்சிட்டு நானும் பார்த்துட்டே இருப்பேன். என்னையும் ரெண்டு பேரும் சேர்ந்து சோனுக்குள்ள கொள்ள வச்சிருவாங்க. சரி இதெல்லாம் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டே இருந்தா இப்ப பாருங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி ஒன் டேப் வச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க. இதுல ஒரு சம்பவம் பண்ணுவாங்க பாருங்க. இப்போ இதுல இப்போ அதுல இருந்து உள்ள வச்சு அடைச்சாச்சு, வேலை முடிஞ்சு, நம்ம ஆளுக்கு வேலை முடிஞ்சு. தற்குறி தர்த்தன்யம், இதுதான் தற்குறி தர்த்தன்யமான வேலை. இந்த வேலை ஒரு ஆட்டி நடக்காது, ரெண்டு மூணு ஆட்டி நடக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அவங்க சோன் சர்வே மாரி இதுல சர்வே பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா Match இது, போங்கடா நீங்க சர்வே பண்ணி சர்வே பண்ணி என்னடா பண்ண போறீங்கன்ட்டு நான் ஏறி போனேங்க. அழுத்தினேன். ஃபர்ஸ்ட் ஒருத்தருக்கு நல்லா அழுது டவுனு, அடுத்து இன்னொருத்தனே கில் பண்ணிட்டு நான் ஆட்டில் தூரன்ட்டேன். அவனை வந்து யாருக்குன்னு நம்ம ஆள் வந்து டவுன் வச்சிருந்தான், அதனால நான் வந்து ஈஸியாக அடிச்சு போட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து எனக்கு ஒரு அரை விழுந்துரும். அரை விழுந்தோன்னு நான் என்ன பண்றேன், அங்க இருந்து அவன் வேற ஊக்காங் பவர் போட்டு வந்துட்டு இருப்பான். நான் அதனால குளோவால் கிளோவால் போட்டு மாடிக்கு போய் மெடிக்கிட்டு போட்டு வருவேன். மெடிக்கிட்டு போட்டு வந்த கேப்புக்குள்ள நம்ம ஆள் ஒருத்தனை டவுன் வச்சிருப்பான். அவனை இவன் ரிவே பண்ணிடுவான். ரிவே பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு அலைஞ்சா இவன் ஊக்காங்களே ஊந்து ஊந்து போயிட்டு இருப்பாங்க. யார் சாமி நீ அப்படின்னு சொல்லிட்டு இவனை அடிக்கலாம் பார்த்தா அதுக்குள்ள நம்ம ஆள் டவுனு. அதனால அவனுக்கு ஒரு ஸ்னைப்பர் வச்சு ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தருத்தண்ணி அவன் கூட வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் இவனுக்கு செம்ம அடி. நான் வந்து ஹெட் அடிச்சிடலான்னு தான் பார்த்தேன். பையன் வந்து சோன்ல இருந்து சர்வே பண்ணி விளாண்டதுனால சோன்ல கொஞ்சம் டேமேஜ் வாங்கிட்டான். இப்போ இதுல சரியான தருத்தனியம் நடக்கும் பாருங்க. இப்போ ஒரு அறை வாங்கிட்டானா பைப்புல வந்து நட்டமே நிப்பாங்க. ஃபர்ஸ்ட் குத்தச்சு தான் உட்காந்துருப்பான். நான் வந்து ஒன்று வச்சு பார்ப்பேன், ஆனால் முடியாது. இவன் பார்த்தீங்கன்னா இதுல வந்து தலைவன் வந்து எந்திரிச்சு நிற்பான். செம்ம அக்யூரேட்டா ஒரு ஹெட்டு விழும். இப்போ அதுக்கப்புறம் இவன் வந்து பயந்து போய் மேலே ஏறுவாங்க. இதுலேயே ஒரு தற்குறி தர்த்தனிய வேலை நடக்கும். அந்த பயப்புல வந்து zone survey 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 room மேட்சா வேற என்ன Match மாதிரி எனக்கே தெரியலங்க. சர்வே மேட்சுமே போயிட்டு இருந்தது. இதுல பாத்தீங்கன்னா நான் பதட்டம் பதட்டம், எனக்கு அதுக்கு மேல பதட்டங்க. என்னடா இது பதட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் கம்ப்யூட்டரும் ஸ்டக் ஆகுது, வீடியோவும் ஸ்டக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுல கீழே விழுந்துனேன்னு நினைச்சு நான் ரீகால் கூட பண்ணாம நான் மாறி விளையாண்டுட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயப்புள்ள இதுல இருந்து ரெண்டு ஜன்னல் குதிக்க சத்தம் கேட்டது, வெளியே வந்துட்டான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வெளியே போனேன்.
Double takedown.
just mist தாங்க, ஜஸ்ட் மிஸ்ட். அந்த அரை மட்டும் மேலே உள்ளதெல்லாம் நான் விக்கெட்டு.
First Doom.
அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டில் நான் டெட் ஆயிட்டேங்க. இந்த இடத்துல இந்த பயப்புல மறுபடியும் ஒரு தற்கூரி தற்தண்ணியை வேலை பார்க்கும். இப்போ பாருங்க, ஒருத்தன் டவுன் வச்சுட்டாங்க, ஆல்ரெடி டவுன் வச்சுட்டான். இப்போ ஊக்காங்களே மேந்து மேந்து வருவான். இப்போ அவனே மூடிக்கிட்டான், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. சோனில் மூடியாச்சு.
Double takedown.
தற்கூரி தற்தன்யம். என்னடா தற்கூரி தற்தன்னியா தற்கூரி தற்தன்னியன்ட்டே இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த Match விளையாடும் போதெல்லாம் உண்மையில எனக்கு அதாங்க தோணுச்சு. உட்காந்து சிரிச்சு தான் ஏற்றிருக்கேன். யார் சார் இப்போ இதுல நான் டவுன் ஆயிடுவேங்க. இதுல இருந்து லாங் ரேஞ்சில இருந்து அவன் அடிச்சு என்னை டவுன் பண்ணிடுவான். இப்போ இதுல பாருங்க, நம்ம ஆள் நேக்க வந்து AWM ஒன்று வச்சிருவாப்ல. நான் வந்து நம்மளை ரிவே பண்ணுவான் அப்படின்னு நினைச்சு நானும் வந்து ரிவே பண்றாரு அப்படிங்க. சுத்துக்குள்ளால் போடுவாரு, ஒரு கேப் விட்டு போடுவார் பார்த்துக்கோங்க. நம்மளை ரிவே பண்ணிடுவாரு. எப்படி ரிவே பண்ணுவாருன்னா அவருக்கு ஃபுல் மெடிக்கெட் இருக்கும். அவர் வந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுவார் சோன்ல. நம்ம உள்ள போன உடனே தற்கூரி தற்தமயம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் அட்டகாசமான சர்வே நடக்குங்க. இதில் சர்வேனா சர்வே, அட்டகாசமான சர்வே. இதில் இந்த மேட்ச்சு கடைசி சோன் வரைக்கும் இந்த மேட்ச் போயிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நம்மளா போய் ஏறி அடிப்போன்ட்டு நான் ஏறி வந்தப்போ இவங்க விளையாடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஊக்காங்க வச்சுக்கிட்டு விளையாடுற விளையாட்டு ஒன்று அங்குட்டு ஓடுவாங்க, பார்த்துருவாங்க. அங்குட்டு ஓடுறவனுக்கு அவன் ஓட்டானா அவனை அங்குட்டு சுற்றி போய் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்குட்டு சுற்றி வந்துடுவேன் நானும். இவன் வந்து அவனை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பான், நான் அங்குட்டு சுற்றி வருவேன். கரெக்டாக ஃபுல் ரெட்ல இருந்து நம்மள வந்து நம்மகிட்ட மாட்டிக்கூட பின்னாடியே வந்து அவனும் வந்துடும், டீம் மட்டும் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே ஏறி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவன் வந்து குளோவால் போட்டு அடைச்சிருவாங்க. நான் குளோவால் போட்டு அடைச்சிட்டான்னு பார்த்தா நம்ம ஆள் அங்குட்டு ஓட்டல் இங்கூட சுற்றி போவான்னு பார்த்தா அங்குடி போய் ஒரே அழுத்துங்க. மேட்ச்சு மேட்ச்சு இது என்னடா மேட்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக தற்கூரி தருத்தண்ணி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எங்கேயோ கலந்துக்கிட்டு லாங் ரேஞ்ச், அதாவது நாங்களா ஏடபிள்யூஎம் வச்சு விளாண்டுட்டு இருக்கோம். அவங்க ஏடபிள்யூஎம்லாம் கிடையாது, ஸ்கேர் வச்சு விளையாடுவாங்க. ஸ்கேரு க்ரோஸா இதை வச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஃபுல்லாக அழுத்திப்பிடி அழுத்திப்பிடி தான், அது அழுத்திப்பிடி தான் மேட்ச்சு. ஒரு சர்வே மாடா அப்படி சர்வே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே உள்ளே ஏறுவேங்க. நம்ம ஆள் இப்போ ஒருத்தனை டவுன் வச்சிருவோம். நான் உள்ளே ஏறதுக்குள்ளே ஒருத்தனை வந்து டவுன் வச்சிருவோம். இப்போ வந்து நம்ம ஒரு திருட்டுக்குள்ள அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே ஏறி அட்டகாசமாக போவேன். பார்த்தா நம்ம கை தற்கூரி தற்தண்ணி வேலை பத்துறோங்க. என்னன்னா டபுள் ஏடபிள்யூஎம் வச்சிருந்த உடனே ஏடபிள்யூஎம் வந்து ஷூட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் எடுத்துருவேன். கடைசியில் இதுதான் தர்த்தன்யம் பண்ண வேலை பார்க்குன்னா கடைசியில் மேட்சே தர்த்தன்ய வேலை பார்த்துட்டு போயிடறாங்க. தற்கூரி தர்த்தன்யன்ட்டு கேமே ஸ்டக் ஆகி போச்சு. கடைசியில் அவன் பாஸ் பண்ணிட்டு நான் வெளியே வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரீகால் ஆயிருக்கேன்.